காமாசி அதை நிப்பாட்ட யாரும் அப்படி தெரியாது. இப்படி உங்களுக்கு நினைக்க முடியும் என்றால் இந்த மனசுக்கு வார காமாசை நிப்பாட்டலாம். புண்ணிய அவர்களே, உங்களுக்கு ஏழும்னா காமாசை மனசுக்கு வரும்போது இப்படி நினைத்து கொண்டு பாருங்க. என்னுடைய அம்மா மாதிரி, அம்மா வயதிலேயேனா என்னுடைய அம்மா மாதிரி பெண்கள் பார்க்கும்போது அப்படி நினைக்கும் போது காமாசை மனசுக்கு வர இல்லை. அதே போல் தங்கச்சி வயது மாதிரினா தங்கச்சி மாதிரி நினைக்க வேண்டும். அதுக்குள்ள மனசுக்கு காமாசை வர இல்லை. அதே போல் உங்களுக்கு முடியும் என்றால் அக்கா மாதிரி வயதிலேயேனா அக்கா மாதிரி என்று நினைக்க வேண்டும். இப்படி நினைக்கும் போதும் காமாசி திரும்பி திரும்பி மனசுக்கு வாரென்றால் நீங்கள் செய்ய வேண்டும், இந்த உடலத்தில் யதார்த்தம் பற்றி நினைக்க வேண்டும். அது அப்படி என்றால் இந்த உடலில் அசுத்தமான எல்லாமே பற்றி யோசிக்க வேண்டும். எச்சில், சளி, மலை, அதே போல் இந்த உடலத்தில் போன எல்லா விஷயங்கள் பற்றி நீங்கள் தெரியும். கட்டாயமே இதே மாதிரி தான் அசுத்தமான எல்லாம் இந்த உடலத்தில் போகுது என்று நீங்கள் தெரியும். இந்த சமூகத்தில் இந்த மாதிரி காலம் போகும்போது எல்லா மாக்களும் இருக்கிற நிறைய பிரச்சனை தான் காமாசி. ஆனால் அதை நிப்பாட்ட முடியாது யாருக்கும். ஒரு அரசன் புத்த பகவானுடைய வந்து கேட்டார் அந்த காலத்தில், புத்த பகவானே, என்னுடைய மனசுக்கு காமாசை வரும், இச்சை வரும், அதை வரும்போது எனக்கு நிப்பாட்ட முடியாது. புத்த பகவானே நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதுக்குள்ள சொல்கிறாள் புத்த பகவான், அரசனே, இந்த மாதிரி தான் நீங்கள் யோசிக்க வேண்டும். நீங்கள் அந்த ஆக்கள் பெண்கள் பார்க்கும்போது நீங்கள் யோசிக்க வேண்டும், உங்களோட தங்கச்சி மாதிரி, தங்கச்சி மாதிரினா தங்கச்சி வயது மாதிரினா தங்கச்சி மாதிரி தான் அவங்கள் பார்த்துட்டு நினைக்க வேண்டும். ஆனால் தங்கச்சிக்கு மாதிரி கூட வயது இருந்தனாலும் அக்கா மாதிரி நினைக்க வேண்டும். அதே போல் நிப்பாட்ட முடியாதா நீங்கள் யோசிக்க வேண்டும் இந்த உடலத்தில் யதார்த்தம் பற்றி என்று அந்த அரசனுக்கு புத்த பகவான் சொல்கிறார். நீங்களும் இந்த காலமுள்ளும் அப்படித்தான், அப்படி மாதிரி தான் உங்களுடைய மனசுக்கு காமாசை வாரத்துக்கு நிறைய எண்ணம் மனசுக்கு வாராங்க. அந்த வார நேரத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி யோசிக்க முடியும் என்றால் உங்களுக்கு மனசு நிம்மதியாக இருக்கலாம். அதனால் புண்ணியவர்களே, நீங்களும் இப்படி மாதிரி நினைத்து கொண்டு மனசுக்கு வார காமாசி தைரியமுட கைவிட்டு நிம்மதியாக வாழ வேணும்.